வணக்கம் நேர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. இந்தியாவில் ஒருவர் பிறப்பதுல இருந்து இறப்பது வர கடைபிடிக்கப்படும் சடங்குகள் பல இருக்குங்க. இதுல பெரும்பாலானவை இயன்றளவும் பின்பற்றி வரப்படுகிறது. ஆனா அந்த சடங்குகள் எதற்காக கொண்டு வரப்பட்டது, ஏன் செய்கிறோம் என்றுதான் பலருக்கு தெரியாது. அதுலயும் வீட்டுல ஒரு பெரியவர் இறந்தா அவரது மகனுக்கு மொட்டை அடிப்பாங்க. இந்த சடங்கு ஏன், எதற்காக பின்பற்றப்பட்டது என்று நாங்க பார்க்க போறோம். முன்பு வீட்டுல ஒரு ஆண் இறந்தா அவரது மகனுக்கு மட்டுமில்லாம அவரது மனைவிக்கும் மொட்டை அடிப்பாங்களாம். மற்றும் அவரது மனைவி வாழ்நாள் முழுக்க மொட்டை தலையுடன் தான் இருக்க வேணுமா. இந்த வழக்கம் காலத்தின் மாற்றத்தாலையும் வாழ்வியல் மாற்றத்தாலையும் நவநாகரிக வளர்ச்சியாலையும் மாறிப்போனது. மனைவிக்கு ஏன் மொட்டை அடித்தார்கள் என்பதற்கு காரணமும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு தலைமுடி குறைவாக அல்லது தலைமுடி இல்லைன்னா தாம்பத்திய எண்ணங்கள் குறையும் என்று கூறுகிறாங்க. அவர்கள் அழகு சார்ந்த ஈர்ப்பு குறையும் என்றும் காரணம் காட்டியும் கணவன் இறந்த பிறகு அந்த பெண் மீது வேறு ஆண்கள், அந்த பெண் வேறு ஆண்கள் மீது ஆசை கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் இந்த சடங்கு பின்பற்றப்பட்டதா சில நூல்கள்ல கூறப்பட்டிருக்கு. வீட்டுல பெரியவங்க இறந்த மறுநாள் அல்லது அந்த நாள் மாலையே மகனுக்கு மொட்டை அடிப்பாங்க. இதற்கும் பல காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதனால அந்த ஆணுக்கு ஈகோ குறைஞ்சு போகும், பொறுப்புகள் கூடும், நல்லொழுக்கத்தோட திகழ்வாங்க, தன்னலமற்று குடும்பத்திற்காக உழைப்பாங்க. அடுத்து அவர்தான் அந்த குடும்பத்திற்கு தலைமை தாங்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வோடு செயல்படுவாங்கன்னு கூறப்பட்டிருக்கு. மற்றும் மொட்டை அடிப்பதால வெளியாட்களுக்கு அந்த நபரின் வீட்டில் துக்கம் ஏற்பட்டிருக்கு என அறிஞ்சு கொள்ளுவாங்க. எனவே சூழ்நிலை அறிஞ்சு அவரிடம் நல்லபடியா நடந்து கொள்ளுவாங்கன்னு கூறப்படுது. மொட்டை அடிப்பதால உளவியல் ரீதியா அந்த நபரிடம் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்குது. உணர்வு ரீதியா அவர் ஒருமுகப்படுத்தப்பட்டு குடும்பத்திற்கு தலைமை தாங்குவாரு. இது குடும்பத்துடனான இறுக்கத்தை பற்றை அதிகரிக்கும், நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் என்று கூர் சொல்றாங்க. அன்று இருந்த சூழலுக்கு ஏற்ப இந்த சடங்குகள் பின்பற்றப்பட்டு வந்திருக்கலாம். இன்று வாழ்வியல் சூழல் அனைத்தும் மாறுபட்டு போயிருக்கு. இன்றும் மொட்டை அடித்துக் கொள்ளும் பழக்கம் இருக்கிறதும் சிலர் வேலை பணிபுரியும் இடங்கள் காரணம் காட்டி மொட்டை அடிக்க தயங்குவதும் உண்டு. மெல்ல மெல்ல இந்த பழைய சடங்கு முறை குறைந்து வருவதுதான் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.